மார்க்கெட்டை பார்த்தாலே குழப்பமா இருக்கா? நியூஸ், ரூமர்ஸ், ஹெட்லைன்ஸ், இதில் எது வாய்ஸ் எது நாய்ஸ்னு உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு உண்மையான பாதிப்பு என்ன? காமாவும் கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்க ஒரு சிம்பிளான வழி தேடுறீங்களா? Then you are in the right place. இதை பற்றி தெரிஞ்சுக்க எங்கள் chief financial planner Mister Ramalingam நம்மளை இப்போ கைட் பண்ண இங்கே இருக்காரு. மிஸ்டர் ராமலிங்கம், நீங்கள் இப்போ டேக் ஓவர் பண்ணலாம்.
இந்த கடந்த ஒரு ஒன்பது மாதங்கள்ல அல்லது கடந்த ஒரு வருடத்திற்குள்ளாக பங்குச்சந்தையில என்ன மாதிரியான பரபரப்பு, என்ன மாதிரியான நாய்ஸ் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு பங்குச்சந்தை ஏறுது, திடீர்னு பங்குச்சந்தை இறங்குது. இதனால வந்து பங்குச்சந்தையில முதல் தொடர்ந்து முதலீடு பண்ணலாமா அல்லது முதலீட்டை குறுகிய காலத்துல நம்ம நிறுத்தி வச்சுக்கலாமா அப்படின்ற ஒரு டைலமா கிரியேட் ஆகுது. சடனா ஒரு trade war, tariff war create ஆகுது. அந்த டேரிஃப் வந்து ரிவர்ஸ் ஆகுது, சம்டைம்ஸ் பாஸ் ஆகுது. இது ரிவர்ஸ் ஆகும்போதும் பாஸ் ஆகும் போதும் பங்குச்சந்தை அதுக்கேற்ற ஒரு ரியாக்ஷனை கொடுக்குது. தென் இண்டோ பாகிஸ்தான் டென்ஷன், அப்புறமா அதுக்கும் சீஸ் ஃபயர் வந்துருது. இப்ப என்ன பண்றது? வார் இருக்கும்போது ஸ்டாக் மார்க்கெட்ல வாலட்டிலிட்டி வருது, சீஸ் ஃபயர் வந்த உடனே மார்க்கெட் ஸ்டேபிள் ஆயிடுது. எப்பவும் இல்லாத அளவுக்கு கடந்த ஒரு வருஷத்துல கோல்டு ரேட் ரொம்ப அதிகமா மேல போயிட்டு, அதனால நம்ம கோல்டுல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு பக்கமா ஒரு நாய்ஸ் கிரியேட் ஆகுது. இன்னொரு பக்கம் வந்து ரியல் எஸ்டேட்ல ரெண்டல் ஈல்டு எல்லாம் அதிகமாயிட்டு இருக்கு, நான் அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு நாய்ஸ். ஸ்மால் கேப் எல்லாம் பயங்கரமா ரேட் குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்றது அந்த அளவுக்கு உசிதமான ஒரு முடிவாக இருக்கல. ஸ்மால் கேப்பை விட்டு வெளியே வந்துடணும். ஸ்மால் கேப்ல எஸ்ஐபி போட்டிருந்தா ஸ்டாப் பண்ணிடணும். இப்படி பல விதங்கள்ல இருந்து நமக்கு ஒரு நாய்ஸ், ஒரு இரைச்சல் நம்மளை சுத்தி கேட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம எதை ஃபாலோ பண்றது அப்படின்றதுல ஒரு தெளிவு இல்லாத சூழ்நிலை இருக்கு. இந்த இரைச்சலான பரபரப்பான இந்த பங்கு சந்தைக்கு இடையில நம்ம எப்படி இரைச்சலை குறைத்து சரியா தெளிவா முதலீட்டு முடிவுகளை நம்ம எப்படி எடுக்கிறது? பங்கு சந்தையில இருக்கக்கூடிய நாய்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நமக்கு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும், நம்மளோட எமோஷன்ஸை ட்ரிகர் பண்ணும். என்ன மாதிரி எமோஷன்ஸை ட்ரிகர் பண்ணும் அப்படின்னா, இப்ப நம்ம தொடர்ந்து இதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு இன்னும் லாஸ் ஆகும் அப்படின்ற ஒரு பயத்தை உருவாக்கும். அல்லது நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறமா கிடைக்காது, எல்லாரும் அதுல இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஆள் ஆயிடுவாங்க, என்னால வந்து ரீச் ஆக முடியாது, அதனால இப்பவே இன்வெஸ்ட் பண்ணிடணும் இப்படின்னு நம்ம கிட்ட ஒரு பதட்டத்தையும் அவசர கதியவும் எமோஷனையும் ட்ரிகர் பண்றதுதான் மார்க்கெட் நாய்ஸ் அப்படின்றது. அதே சமயத்துல இந்த நாய்ஸ் எல்லாம் நம்ம மியூட் பண்ணிட்டு என்ன மார்க்கெட்டோட வாய்ஸா இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்ப நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நமக்கு வந்து எமோஷன்ஸ் ட்ரிகர் ஆகாது, லாஜிக்கலா ரேஷனலா டெசிஷன் இருக்கும். சோ ரேஷனலா டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா மார்க்கெட் நாய்ஸை நம்ம ஃபர்ஸ்ட் மியூட் பண்ணணும். அப்பதான் Market Voice என்ன அப்படின்றது கேட்கும். அந்த வாய்ஸை உபயோகப்படுத்தி நம்மளுடைய நிதி இலக்குகளை நாம எப்படி அச்சீவ் பண்றது அப்படின்றத பார்க்கணும்.
டீட்டெயில்டு ஆன்சருக்காக thank you. And உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸோட ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கு ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக finance அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா we recommend you to attend our live webinar. So இந்த வெபினாரோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த webinar absolutely free to attend. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலுக்கு நீங்கள் நியூ அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.